நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகையின் குறிஞ்சி திணையில் இடம்பெற்றுள்ள நிலத்தினும் பெரிதே என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தினை இந்த பகுதியில் நாம் காண்போம். இதுதான் அந்த பாடல். நிலத்தினும் பெரிதே என்று தொடங்கக்கூடிய இந்த பாடலானது சங்க இலக்கியத்தில் மிகவும் புகழ்பெற்ற பாடல்களில் ஒன்றாக இருக்கின்றது. இதனை பாடிய புலவர் தேவகுலத்தார். இதனுடைய கூற்றுச்சூழல்: தலைமகன் சிறைப்புறமாக அவன் வரைந்து கொள்ள வேண்டி தோழி ஏற்பளித்த வழி தலைமகள் ஏற்பட மொழிந்தது. அதாவது தலைவன் தலைவியை சந்திக்க வருகின்றான். அப்படி அவன் வரும்பொழுதே தலைவியும் தோழியும் பேசிக்கொண்டு இருக்கின்றனர். அப்போது தோழி சொல்கின்றாள், தலைவியே, தலைவன் உன்னை இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கின்றான். ஆகையால் அவன் உன்னை குறித்த நேரத்தில் திருமணம் செய்து கொள்வானோ என்று ஐயப்படுகின்றாள் தோழி. அதை கேட்ட தலைவியோ, தலைவன் எவ்வளவு உயர்வானவன் தெரியுமா, அவனுடைய பெருமை என்ன தெரியுமா என்று அவனுடைய சிறப்புகளை பேசுவதாக அமைகின்ற பாடல் இந்த பாடல். இனி அந்த பாடலினுடைய விளக்கத்தினை மட்டும் காண்போம். மலைகள் நிறைந்த குறிஞ்சி நிலத்தில் கருமை நிற கொம்புகளை கொண்ட குறிஞ்சி பூக்கள் எல்லாம் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூத்து குலுங்குகின்றன. அப்படிப்பட்ட சிறந்த குறிஞ்சி பூக்களிலிருந்து வண்டுகளெல்லாம் தேனெடுத்து சென்று பெரிய தேன்கூட்டினை கட்டுகின்றன. அப்படிப்பட்ட வளமிக்க மலை நாட்டிற்கு தலைவன் அவன். அவனுடைய மலையின் சிறப்பு அது. இனி அவனுடைய சிறப்பை சொல்கின்றேன், கேட்பாயாக தோழியே. அவனும் நானும் கொண்டுள்ள காதலானது இந்த நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது என்று அவர்களின் காதலின் சிறப்பை உணர்த்துவதாக இந்த பாடல் அமைகின்றது. சிறப்பு வாய்ந்த இந்த பாடலினை குறிஞ்சி பூவும் பெருந்தேனும் பெருமை மிகுந்த காதல் ஆகிய குறிப்புச் சட்டகங்களின் வாயிலாக மாணவர்கள் எளிமையாக தேர்வில் எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.